வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். கரூரில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளையொட்டி முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட தானம் செய்தனர். இனி விரிவான செய்திகள். கரூர் தாந்தோன்றி மலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான எடப்பாடி பழனிசாமியின் எழுபத்தி ஒன்றாவது பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் தகவல் தொழில்நுட்ப அணி சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் இரத்த தானம் செய்து முகாமை துவக்கி வைத்தார். அவரைத் தொடர்ந்து சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் இரத்த தானம் செய்தனர். முன்னதாக கரூர் அருள்மிகு ஸ்ரீ அலங்காரவள்ளி சௌந்தரநாயகி உடனுறையாக கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் கரூர் மாவட்ட அம்மா பேரவை சார்பில் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி நீடோடி வாழ வேண்டி சிறப்பு பூஜைகள் மற்றும் அபிஷேகங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா சம்பத்குமார்.